வணக்கம். இது Lanka நியூஸின் இன்றைய சிறப்பு செய்தி. இலங்கையில் அண்மையில் பதிவான பேரனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அடுத்த கட்ட கொடுப்பனவு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி பேரிடரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு சமையலறை உபகரணங்களுக்காக வழங்க உத்தேசிக்கப்பட்ட ஐம்பதாயிரம் ரூபா கொடுப்பனவு வழங்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய இதுவரை மூவாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஐந்து குடும்பங்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் பேரிடர் நிவாரண சேவைகள் நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இந்த கொடுப்பனவுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு குடும்பங்கள் தகுதி பெற்றுள்ளதாக அதன் மேலதிக செயலாளர் கே ஜி தர்மதிலக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை இருபத்தி ஐந்தாயிரம் ரூபா மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுப்பனவுகளை வழங்குவதற்கு காணி உரிமை அவசியம் இல்லை என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.